vadacurry செய்யணும்னா வீட்டில் ரொம்ப கஷ்டம், அதெல்லாம் நம்மளால் செய்ய முடியாதுப்பா அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த ரெசிபி உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக எப்படி செய்கிறது பார்க்கலாம். 2 கப்பு கடலைப்பருப்பு கிட்டத்தட்ட ஒரு 200 கிராம் இருக்குது. 1 மணி நேரம் ஊற வச்சு தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு கல்லுப்பு போட்டு மிக்சியில் கொர கொரன்னு அரைச்சி இந்த மாதிரி பதத்துக்கு வந்ததுக்கப்புறம் ஆயில் மிதமான சூட்டில் இருக்கும்போது போண்டா போண்டாவாக போட்டு இந்த போண்டாவை நல்லா ஒரு 10 நிமிஷம் மிதமான சூட்டில் ஃபஸ்ட்டு கோல்டன் ப்ரௌனில் வரும். அகெயின் நல்லா ஒரு டார்க் ப்ரௌனில் வந்ததுக்கப்புறம் அதெல்லாம் நல்லா ஃபில்டர் பண்ணிவிட்டு நல்லா ஃபேன் காற்றுல ஆற வச்சுட்டு க்ரஷ் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போது கடாயில் நல்லா பெரிய குழிக்கரண்டி 2 குழிக்கரண்டி ஆயில் போட்டு இந்த ஸ்பைசஸ் எல்லாம் ஆட் பண்ணிவிட்டு ஒரு மீடியம் சைஸ் ஆனியன் 2 பச்சை மிளகாய் ஆட் பண்ணிவிட்டு அது கூட வந்து 1/4 இன்ச் இஞ்சி 4 பல்லு பூண்டு, அதுக்கப்புறம் ஒரு வெங்காயம் நல்லா மிக்சியில் அரைச்சிக்கோங்க. அப்போ தான் கிரேவி நிறைய வரும். அதுக்காக 2 மீடியம் சைஸ் டொமேட்டோ ஆட் பண்ணிவிட்டு க்ரஷ் பண்ணி வச்சுருக்கிற போண்டா, 2 டீஸ்பூன் மிளகாய்த்தூள், 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், கொஞ்சமாக கல்லுப்பு, முழுகிற அளவுக்கும் தண்ணிக்கும் மேலே ஊற்றுங்க. அப்போ தான் ஏன்னா வந்து கொதிக்க கொதிக்க இது தண்ணி ஃபுல்லாக வந்து சுருங்கிடும். அதுக்காக ஒரு 10 நிமிஷம் அந்த போண்டாலாம் ஒரு லிட்டு போட்டு மூடி வச்சு ஷ்ரிங்க் ஆனதுக்கப்புறம் புதினா கொத்தமல்லி போட்டு இறக்குனா சும்மா கமகமன் வீட்டிலே vadacurry. இந்த vadacurry செஞ்சு வச்சிங்கன்னா 2 இட்லி சாப்பிட்றவங்க கூட கண்டிப்பாக 4 இட்லி சாப்பிடுவாங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும்.